ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து முத்தாரம்மன் கதையோட ரெண்டாவது பார்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட் ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட தொடர்கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். மூன்று குழந்தைகளுக்கும் தாயாக வளர்த்து வந்த முத்தாரம்மன் அவர்களுக்காக தனது சேனை படைகளை கொண்டு காண்டாபுரம் என்ற வனத்தை அழித்து அதில் முப்புற கோட்டை ஒன்றை முத்தாரம்மன் அமைத்தாள். அந்த கோட்டை முக்கோண வடிவில் அமைக்கப்பட்டது. தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய மூன்று உலோகங்களால் முப்புற வாயிலுடன் அமைந்த அந்த கோட்டையில் நடுவண்ணமாக அன்னை முத்தாரம்மன் அமர்ந்திருந்தாள். முப்புற கோட்டையில் அமர்ந்ததால் அன்னைக்கு திரிபுர சுந்தரி என்ற நாமம் உருவானது. பெரியவர்களான வளர்ப்பு மைந்தர்கள் மூவருக்கும் திருமணம் செய்து வைத்தாள் முத்தாரம்மன். திருமணமான அவர்களுக்கு நீலனுக்கு சந்தனகுமரன், குமுதனுக்கு முத்துத்தம்பி, ஆதினத்துக்கு முத்துக்குமரன் என்னும் மூன்று பேரன்களை கண்ட முத்தாரம்மன் அவர்களை பாசத்தோடு வளர்த்து வந்தாள். முத்தாரம்மனின் மூன்று பேரன்களும் வளர்ந்து பெரியவர்களாயினர். தங்களின் செல்வாக்கு, சக்தி அனைத்தும் அவர்களுக்கு புரிய தொடங்கியதும் யாருக்கும் பயப்படாமல் செயல்பட்டனர். அரக்கத்தனமான குணம் அவர்களிடம் மெல்ல மெல்ல மேலோங்கியது. கோட்டை கட்டி வாழ்ந்தாலும் குலக்குணம் மாறாது என்பார்கள். அதுபோல அரக்க வம்சத்தில் பிறந்ததன் விளைவால் கொடூர குணம் அவர்களிடையே தோன்றியது. தேவர்களை வெறுக்கத் தொடங்கினர். தேவர்களின் யாகம், அவர்களின் போக்கு எல்லாவற்றையும் எதிர்த்தனர். மூன்று பேரின் தகப்பன்களும் தன் மக்களுக்கு உதவினர். தேவர்களால் முத்தாரம்மன் பேரப்பிள்ளைகளின் செயல்களை தாங்க முடியவில்லை. திருமாலிடம் ஓடி சென்று முறையிட்டனர். திருமால் மூவரையும் அழிக்க எவ்வளவோ முயன்றும் முடியாமல் போனது. இறுதியில் திருமால் தேவர்களை சிவனிடம் முறையிடுமாறு கூறினார். தேவர்கள் ஒன்று கூடி சிவனிடம் சென்று முறையிட்டார்கள். தேவர்களுக்கு அபயம் அளிப்பதாக சிவபெருமானும் பதிலளித்தார். சிவபக்தி கொண்ட முத்தாரம்மன் பேரன்கள் சிவபூஜை செய்து கொண்டிருந்தனர். அந்த நேரம் பார்த்து அவர்களை அழிக்க சிவன் வந்தார். சிவனை நேரில் சந்தித்த மகிழ்ச்சியில் முத்தாரம்மனும் அவளது மகன்கள் பேரன்கள் அனைவரும் சிவனின் காலில் விழுந்து வணங்கினர். அப்போது சிவன் கையில் இருந்த சூலத்தை கீழே போட்டார். பின்னர் புன்னகைத்தார். அனலான ஐயன் பார்வைப்பட்டு கனல் பரவி முப்புறமும் எரிந்து சாம்பலானது. அதில் முத்தாரம்மன் தவிர மற்றவர்கள் எரிந்து சாம்பலாயினர். முத்தாரம்மன் கடும் கோபம் கொண்டு தம் மக்களான நீலன், குமுதன், ஆதித்தன் மூவரையும் உயிர்த்தெழ செய்யுமாறு வேண்டினார். சிவனும் மனமிறங்கி அம்மூவரையும் உயிர்த்தெழ செய்தார். பின்னர் முத்தாரம்மன் கேட்டதற்காக வரங்கள் பல அளித்தும் தன் நாமம் சொல்லி அழைக்கும் போது உடனே அவ்விடம் தான் எழுந்தருள்வதாகவும் கூறி சிவன் அங்கிருந்து விடைபெற்றார். தென் திசை அனுப்பி வைத்தார். வரங்கள் பெற்ற முத்தாரம்மன் பொதிகை மலைக்கு வந்தாள். அந்த சமயம்.